வணக்கம் அனைவருக்கும். TVK தலைவர் vijay அவர்களும் நடிகர் sanjeev அவர்களும் கடந்த கால நினைவுகளை நடிகர் sanjeev அவர்கள் ஞாபகம் கூர்ந்திருக்கிறாரு. கொரோனா டைமில் எனக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டதுனால என்னுடைய மனைவி, மகள் ரெண்டு பேர்த்தையும் வேற ஒரு வீட்டுக்கு நான் அனுப்பிச்சிட்டேன். நான் மட்டும் தனியாக இருந்தேன். அப்போது thalapathy vijay அவர்கள் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தார். அந்த நேரத்தில் நீங்கள் சாப்பிட்டீங்களா sanjeev, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. இல்லை, இந்த மாதிரி எனக்கு கொரோனா தொற்று மாதிரி இருக்கிறதுனால நான் என்னை தனிமைப்படுத்திக்கிட்டேன் என்னுடைய வீட்டில், நான் இன்னும் சாப்பிடலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. உடனே thalapathy சற்றும் யோசிக்காம ஒரு டிஃபன் பாக்ஸில் சாப்பாடு போட்டுக்கிட்டு கீழே வந்து அவனுடைய வீட்டுக்கு எதிரே வந்து வச்சுட்டு, இந்த மாதிரி வந்து நான் சாப்பாடு வச்சுக்கிறேன், நீ சாப்பிட்டுக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டாரு. அந்த நேரத்தில் எனக்கு ரொம்ப ஒரு உணர்ச்சி பூர்வமாக இருந்தது. ஏன்னா அந்த நேரத்தில் நான் ரொம்ப தனிமைப்பட்டு இருக்கும்போது என்னுடைய மனநிலை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், எப்படிப்பட்ட மனநிலையில் இருப்பேன் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் thalapathy vijay அவர்கள் பண்ண விஷயம் எனக்கு இன்னமுமே வந்து எனக்கு இன்னும் ஒரு கூஸ் பம்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தற்போது வந்து tvk கட்சியினுடைய தலைமை தலைவராக இருக்கிறாரு. இப்போ வந்து வாரம் கண்டா சனிக்கிழமை வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ளதான் இருக்கிறாரு. இன்னும் மக்களுடைய ஆதரவு நல்ல ஒரு ஆதரவாக இருக்கு. இன்னும் கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி sanjeev அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. என்னதான் இருந்தாலும் தளபதியினுடைய மனசு தங்கமான மனசு. அதுக்கு தகுந்த மாதிரி அவர்களுக்கு ரசிகர்களும் சிறப்பாக தமிழகத்தில் அமைஞ்சிருக்கிறாங்க. சனிக்கிழமை வாரம் வாரம் சனிக்கிழமை இனிமேல் நாங்கள் தேர்தல் பிரச்சாரங்களில் நான் ஈடுபடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து thalapathy vijay அவர்கள் சைடில் அறிக்கை விட்டிருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் நாம பிரச்சாரத்தை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கமாக இருக்கிறதுனால வந்து வாரத்தினுடைய கடைசி நாட்களில் வச்சிருக்கிறாங்க. குறிப்பிடத்தக்கக்கூடிய விஷயம். இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.